எனக்கு நான் வந்து மதியம் சாப்பாடுங்க சாப்பிட்றேன். மதியம் சாதம், சாம்பார், ரசம் வைக்கிறாங்க.
ஆ ஆ
தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் அல்லது பொரியல் அல்லது கூட்டு எதனா ஒன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று வைக்கிறாங்க.
ஓகே.
ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி நல்லா திட்டமாக சாப்பாடு வைக்கிறாங்க. அளவு சாப்பாடெல்லாம் கிடையாது, அன்லிமிட்டெட் சாப்பாடு தான் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ நல்லா வந்து சூப்பராக பண்ணுறாங்க. மதியம் ஒரு வேளை சாப்பாடு நான் வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டேன் அப்படின்னா மினிமம் வந்து தொண்ணூறுரூபா ஒரு சாப்பாடு.
ஆ
எண்பது ரூபா தொண்ணூறுரூவா இல்லாமல் ஒரு சாப்பாடு வந்து கிடையாது.
ம்
ஒரு மாதத்துக்கு எனக்கு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் எனக்கு வந்து சேவிங்ஸ் ஆகுது.
யார் அதிகமாக வருவாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரெண்டு வருஷமா வரீங்களே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சித்தாள் வேலைக்கு போகிறவங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க, இந்த கட்டட வேலைக்கு செய்கிற வடமாநில தொழிலாளர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து சாப்பிட்றாங்க. என் கண்ணால் பார்த்துருக்குறேன்.
ம்
இந்த மாதிரி பீப்புள் இங்கே வந்து சாப்பிட்றாங்க.
ம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இலவச உணவு. என்ன வேலை செய்கிறீங்க?
சென்ட்ரிங் வேலை செய்கிறேங்க.
சரி, எத்தனை வருஷமா இங்கே சாப்பிட்றீங்க ஐயா?
நான் இப்போ தான் ஒரு ஒரு மாதமா சாப்பிட்றேன்.
ஆ, சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
சாப்பாடெலாம் நல்லா அருமையாக இருக்குது, எந்த குறையும் கிடையாது சாப்பாடு.
ஆ ம் என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு? எந்த மாதிரியான உணவுகள்லாம் போடுறாங்க உங்களுக்கு?
உணவு காலையில் டிஃபன் எதனா போடுவாங்க, மத்தியானம் இதே போல், நைட்டில் சாப்பாடு.
ஆ ஆ ம் இப்போது சாப்பாடு வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா என்னைக்காவது வரும்போதெல்லாம்?
இல்லை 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 சொல்லலை.
ஆட்கள் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் சாப்பாடு போடுவேன்னாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் போய் கேட்கும்போது போடுவாங்க.
அது மூணு போடுறாங்க, மூணு அண்டாக்கு மேலே சாப்பாடு கிடக்குது பாரு.
ஆ ம் இப்போது தரம் அப்படின்றது எப்படி இருக்குது?
நிறையா சாப்பாடெலாம் நிறையா இருக்குது.
ஏன்னா இலவசமாக போடுறாங்க இல்லையா?
தரம் நல்ல தரம்.
ஸோ அதனால் வந்து தரம் வந்து நிறைய பேர் குறை சொல்லுவாங்க. தரம் எப்படி இருக்குது?
இல்லை இல்லை, தரம் அருமையாக இருக்குது.
ம்
சாப்பாடெலாம் வீட்ல கூட அந்த மாதிரி சாம்பார்லாம் கிடைக்காது, அந்த மாதிரி வைக்கிறாங்க சாப்பாடு.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் தினமும் வே வேலைக்கு போயிட்டு வரும்போது இங்கே தான் சாப்பிடுவீங்களா இப்போது?
ஆமாம்.